ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். கார்த்திகா வீட்டில் நிச்சயத்துக்கான வேலைகள் தடபுடலாக போய்கிட்டு இருக்கு. பொண்ணு வீட்லேயும் பையன் வீட்லேயும் ரொம்பவே பரபரப்பாக எல்லா வேலையுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில நம்ம கார்த்திகா, நான் கல்யாணத்துக்கு கிளம்ப மாட்டேன், எனக்கு தான் இது பிடிக்கலன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுதில்ல, நான் எப்படி இந்த நிச்சயதார்த்தத்தை பண்ணிப்பேன், எனக்கு நிச்சயதார்த்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. இதுக்கு கஸ்தூரியும், இது உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை வரும், நீ நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும் கார்த்திகா, சீக்கிரம் கிளம்பு அப்படி சொல்லி கார்த்திகாவை வேகமாகவே ரெடி பண்ணுறாங்க. ஆனாலும் கார்த்திகா ஒரு மனசாவே கிளம்புறாங்க. இந்த பக்கம் நம்ம சேரனா கார்த்திகாவோட நினப்புலேயே இருக்கிறாங்க. எந்த வேலையுமே அவங்களுக்கு ஓடவே மாட்டேங்குது. சேரன் அண்ணாவை உட்கார வச்சுட்டு நிலா, பாண்டியன், பல்லவன் இவங்க மூணு பேருமே நாங்கள் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறாங்க. இங்கே நம்ம சோழன் எப்படியாவது கார்த்திகாவை மீட் பண்ணணும், அண்ணனை பற்றி எல்லாத்தையுமே எடுத்து சொல்லணும், அதே மாதிரி கார்த்திகாவை எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் போகிறாங்க. ஆனால் சோழனுக்கு நல்லாவே தெரியுது, போனால் அவங்க கையில் மாட்டினா அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு. அது தெரிஞ்சே இவங்க போகணுமா வேண்டாமான்னு ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம அண்ணனுக்கு நாம பண்ணாமல் வேற யார் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து கிளம்புறாங்க. கிளம்பி நிச்சயதார்த்தத்தில் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இருந்தாலுமே ஒரு மாஸ்கை போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போகிறாங்க. ஒரு சில பேர் சோழனை பார்த்துட்டு, இது என்ன கூட்டத்தோட ஒட்டாத மாதிரி இந்த ஆள் இருக்காரு, யாரு உங்க சொந்தக்கார பையனா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு கஸ்தூரியும், இல்லை எங்க சொந்தக்கார பையன்லாம் கிடையாது, ஒருவேளை ஃபோட்டோகிராஃபர் கூட வந்தவங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம தனசேகரனும் சந்தேகப்படுறான், யாருப்பா நீ? ஏன்னா அவங்க மொட்டை மாடியில் ரொம்பவே சிம்பிளாக தான் நிச்சயதார்த்தத்தை வச்சுருக்காங்க. இதுக்கு இத்தனை பேர் வரும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம சொந்தத்துலேருந்து வேற யாரோ வர மாதிரி இருக்கேன்னு. அதான் புதுசாக இருந்த உடனே எல்லாருமே அடையாளம் கண்டுபிடிச்சி கேட்குறாங்க, நீ யாருப்பான்ட்டு. நம்ம சோழனுக்கு பொய் சொல்றதுக்கு சொல்லியே கொடுக்க வேண்டாம், அவங்க பாட்டுக்கு வரிசையாக ஒவ்வொன்றா சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே பார்க்குறவங்க கிட்டெல்லாம் ஒரு பொய் சொல்லிட்டு எப்படியாவது போய் கார்த்திகா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. அப்போ கஸ்தூரிக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் தூர போகிறாங்க. அப்படியே தனசேகரனும் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் சாப்பிட வைக்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே போனோடனே இதான் சமயம், எப்படியாவது கார்த்திகா கிட்ட பேசணும்னு சொல்லி சோழன் ட்ரை பண்றாங்க. வந்திருக்க கூட்டத்துல யாருமே சோழனை கண்டுபிடிக்கல அப்படின்னாலுமே நம்ம கார்த்திகா சோழனை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு, சோழா என்ன விஷயமா நீ இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சோழன், அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கல்யாணத்துக்காக எங்களை கோயிலில் நீ காக்க வச்சுட்டு எங்களை ஏமாத்திட்டு நீ இன்னொரு கல்யாணம் பண்ண போற, சரி நீ நல்லா இருந்துட்டு போ, அப்படி உள்ள மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன், வேற எதுக்கும் நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகாவுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியல. ஏன்னா இவங்க தான் ஒரு நாள் ஃபுல்லாக அவங்கள வெயிட் பண்ண வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி பேச அதை பற்றி அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தெரியலை. இவங்க இந்த குடும்பத்தோட சூழ்நிலைக்காகவும் அவங்க அம்மா அப்பா கட்டாயத்தினாலையும் தான் இந்த கல்யாணத்தை முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்க. பொண்ணை கடத்த போறேன்னு சொன்ன சோழன் ரெண்டு பேர் கூடயுமே நின்று செல்ஃபி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. நம்ம சோழன் சும்மா இல்லாமல் போகும்போது கார்த்திகாவை பார்த்து, என் அண்ணன் தான் இருக்கிறதுலே அழகு, உனக்கு இப்போ அமைஞ்சிருக்க மாப்பிள்ளை ரொம்பவே சுமார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாப்பிள்ளையும் சோழனை பார்த்து, இது யாரு உங்கள் சொந்தக்காரங்களா அப்படின்னு கார்த்திகா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திகாவும் ஆமாம் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் பேரை மென்ஷன் பண்ணல, சும்மா சொந்தக்காரங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.